நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரகாந்தாய திரியக்னிகாலாய கால அக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாயவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற டிசம்பர் மாத பலன். டிசம்பர் மாதம் கடைசி மாதம் இருக்கையிலே கடைசி மாதம் தான் டிசம்பர் மாதம் தான். இந்த டிசம்பர் மாசம் பன்னிரெண்டு ராசியாளர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான், தயவு செய்து பொதுவான பலன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய பேர் நமக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய எனக்கு ஜாதகமும் குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். இப்ப குரு சுக்கிரன் ஜோதிட சேனலை பாக்குறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் உங்களை விட்டு விலகணும், அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏதாவது நம்ம பயணிச்சோமா கண்டிப்பா எல்லாமே நமக்கு வெற்றியா மாறும். அதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இந்த டிசம்பர் மாசத்துல என்ன விசேஷம் இருக்குது? ஒரே விசேஷம் தான், வேற எதையுமே நான் சொல்ல விரும்பல. திரு அண்ணாமலையார வழிபாடு பண்றது, அண்ணாமலையார் உண்ணாமலையார வழிபாடு பண்றது மிக பெரிய ஒரு விசேஷம். நம்ம பண்ண ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள்லாம் விலகுங்கிறாங்க. கிரிவலம் சுத்தி வந்தா நம்முடைய பாவங்கள் விலகுங்கிறாங்க. எல்லாருமே வரக்கூடிய டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாருமே கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையார் தரிசனம் பெற்று அனைவர் குடும்பத்திலையும் செல்வங்கள் பெருகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமான ஒரு பலன். இந்த மாசம் ஃபுல்லாவே நம்மளுடைய சிவபெருமானுக்கு தனியா ஒதுக்கிருங்க. சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க. சிவ மோட்சம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சிவனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் இந்த மாசத்துல வழிபாடு பண்ணா. இதான் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். இதை விட என்ன பாத்தீங்கன்னா நம்ம வீர தைரிய வீரிய அதிபதி யாருன்னா ஹனுமனுடைய ஜெயந்தி வருது.
அதாவது டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி, இதுலையும் கலந்துக்குங்க. எல்லாமே ஒரு விசேஷமா இருக்கும். இதுல இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்கள் நீசம் பெற்று வக்ரமாகறாங்க. இது நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, இதுல வரையும் நீசமா இருந்தார். உலக ரீதியில நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தோம். மருத்துவம், ஜோதிடம் நிறைய பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க நிறைய ஒரு விஷயத்துல நம்ம பார்த்தோம். இனிமே அவர் நீசம் பெற்று வக்ரமாகும் போது நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுக்குறார். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரம் பட்டா அது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை கொடுக்கும்பாங்க. செவ்வாய் பகவான் நல்லா பலமாகிறார். இனிமே எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த டிசம்பர் மாசத்துல இந்த பன்னிரெண்டு ராசியாளுக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, மேச ராசிக்காரங்க எதுலையுமே தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மேச ராசி அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேச ராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை மேச ராசிட்ட கண்டிப்பாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரே நபர் யாருன்னா அந்த மேச ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம நேர்மையான குணம் இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் மேசராசி அன்பர்கள். தன்னம்பிக்கையை விடாத நபர்கள் மேசராசி அன்பர்கள். தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட மேசராசி என்பர்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் மாத பலன், வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு? இருக்கிறதுலே கடைசி மாசம் எதுனா டிசம்பர் மாதம் தான். அப்ப இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு யோகமா இல்ல பலவீனமா, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அந்த பாத்துக்கோங்க, உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்த அமைப்புல இருக்கு, தசாபுத்தி எப்படி நடக்குதுன்னு பாத்துக்குங்க. ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன்கள் கரெக்டா இருக்குங்கிறாங்க. மெயினா உங்க விதி ஜாதகம், நம்முடைய உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசாபுத்தி இப்ப வரும்போது கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டாக வரும். எது பலவீனமான கிரகமோ அது சொல்லும் போது இங்க பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். அதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியிலும் கொடுத்துருப்பேன் மேசராசி என்பவர்களுக்கு. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன் மேசராசி என்பவர்கள் தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. இப்ப இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு வரப்போகுது, இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க, அப்ப உங்க ராசில இருந்து இரண்டாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல நீசமாகிறாரு. அதாவது நாலாம் மாசம் நாலாம் அதாவது கடகராசியில நீசமாகி நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க அமைப்பு பிரகாரம் விருச்சக ராசியில பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மகர ராசியில பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு இந்த டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. இதுல ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகறாங்க. பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் கடகராசியில நீசம் பெற்று வக்ரமாகிறார். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்க. ஒரு கிரகம் நீசம் பெற்று வக்ரமாகனா அது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன் பகவான் பாத்தீங்க பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் வக்ரமாகிறது. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். மூன்றுக்கும் ஆறுக்குடைய போய் எட்டாம் பாவத்துல விருச்சக ராசியில வக்கரமாகும் போது இது மிகப்பெரிய ராஜயோகம். இந்த ரெண்டு யோகம் இந்த மாசத்துல டிசம்பர் மாசத்துல இருக்குது, பாத்துக்குங்க. இன்னும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்துட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு மேசராசியை பொறுத்தவரை இந்த மாசம் டிசம்பர் மாசம் மிகப்பெரிய ஒரு அமைப்பான ஒரு மாசம் தான் சொல்லுவேன். தயவு செய்து இந்த காலகட்டம் உங்களுக்கு பாருங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா செவ்வாய் யாருக்குமே நீசமாக கூடாது. ஒரு இதுக்கு முன்னாடி பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாருங்க, நிறைய செலவுகளை ரொம்ப பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்கார. கண்டிப்பா கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க. குடும்ப ரீதியில வருமான ரீதியில நிறைய செலவை பார்த்துட்டேன் அப்படிம்பாங்க. குழந்தைகளுக்கு செலவு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. உடம்பு ஆரோக்கியம் ஒரு மந்தமா இருந்து சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் வந்துச்சு, ஒரு அலைச்சல் இருந்துச்சு. ஏன்னா கடகராசியில போய் நீசமாகறாருல, நிறைய அலைச்சல் இருந்துச்சு, என்னால தாங்க முடியல, எனக்கு உடம்பு உஷ்ணமாயிருச்சு, சளி தொந்தரவு இருக்கு, சுவாச பிரச்சனை இருந்திருக்கு, எனக்கு இது மாதிரினா தொந்தரவு இருந்துச்சு, இடத்துல பிரச்சனை இருந்துச்சு, பூமியில பிரச்சனை இருந்துச்சு, வேலையில பிரச்சனை இருந்துச்சு, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, ஒரு மன வருத்தமாவே நான் இருக்கிறேன், இதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு விமோச்சனமே கிடைக்காதா அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா யார் ஜாதக தசாபத்தி நல்லா இல்லையே, நான் சொன்ன விஷயத்த கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே இதா இருந்துச்சு. ஆனா ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடக்கும் போது பாத்துக்க, நான் சொன்னேன்ல, இந்த நீச பங்க ராஜ யோகம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். வக்ரப்பற்ற ஒரு கிரக நீசமாயி வக்ரமானுச்சுன்னா அது பல மடங்கு வேலை செய்யும். அது இல்லாம வருமானத்துக்குள்ள அதிபதி சுக்கிர பகவான் நேரா அந்த செவ்வாய் பகவானை பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகம் இருக்குது. மேசராசிக்கு என்ன இருக்குது? மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குது. என்னைய பொறுத்தவரை நான் ராஜயோகம் மட்டும் தான் சொல்லுவேன். உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்குது. மேசராசிக்கு கரெக்டா பிளான் பண்ணி அடிங்க, கரெக்டா நீங்க வெற்றியை எடுக்கலாம். சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிர பகவான் வந்து பத்தாம் இடத்துல கேந்திர யோகத்துல ஏறி செவ்வாய் பகவானை பாக்குறாரு.
இப்போ வருமானம் மட்டும் எப்படி மட்டும் இருக்கும் பாருங்க. என்னங்க செவ்வாய் நீசமான செவ்வாயில போய் எப்படிங்க வருமானம் இருக்குன்னு கேட்பீங்க. சுக்கிர பகவானுடைய பார்வை பயங்கரமான பார்வை, செவ்வாயை பாக்குறாரு. அப்ப வருமானம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆகும். டிசம்பர் ஏழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா உண்டு. ஏன்னா ஏழாம் தேதியில இருந்து வக்ரமாகறாரு செவ்வாய் பகவான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில பாருங்க, உங்க விஷயத்துல நிறைய விஷயம் கிடைக்கும் பாருங்க. வருமானம் பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். இப்ப வாங்கணும் வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மேஷராசி கிடைக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், ஒரு விரைய செலவு சார்ந்த விஷயம், குடும்ப சார்ந்த விஷயம் ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இப்ப பண்ண போறீங்க, அவ்வளவுதான். சுப செலவா பண்ணிருங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா அமையும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே நிரந்தரமான வேலை கண்டிப்பா வெளியில கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அமைப்பு உண்டு. கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். அது வெளியூரா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்ல வெளி மாநிலமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் பாருங்க வேலை உத்தியோகம் அனுகூலம் அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மேசராசிக்கு டைமிங் பக்கா வேலை செய்யுது. இப்ப வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள், வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் என்ன ஆகும்? வெற்றியா மாறும். இப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கறேன், நான் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போறேன், மாறினா கண்டிப்பா மாறுவீங்க, மாறி தானே ஆகணும். சூரியனோட சேர்ந்திருக்காரு, அப்ப ப்ரொமோஷனோட மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. இந்த டிசம்பர் மாசம் வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப நான் வீடு கட்டணுமா, இடம் வாங்கணும், இது மாதிரி விரைய செலவு பண்ணதான் ரெடியா இருக்கணும். மேசராசியை பொறுத்தவரை எல்லாம் சொல்றேன் பாத்துக்கோங்க. இல்ல மருத்துவ செலவு கொண்டாந்து இருப்பேன், விரைய செலவு பண்ண ரெடியா இருக்கு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். ஒரே காரணம் ஒண்ணும் கிடையாது. ஏன் திருமணத்தை பத்தி நான் சொல்ல மாட்டேன்னா, திருமணத்துக்குள்ள ரெண்டுக்கும் பிளஸ் ஏழுக்குரிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதியை பாக்குறாரு. அதனால திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், பிரிஞ்சவங்க ஒண்ணு சேருவாங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், திருமணத்துல அனுகூலமா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், புதுசா பேசுவாங்க. இது எல்லாமே மேசராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கு. படிப்பு கல்வி பட்டையை கலப்புவாங்க. கல்வி கெடாதுங்க. அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசாங்க எக்ஸாம் மூலம் அரசாங்க வேலை கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தோட தொழில் சம்பந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எந்த தொழில் பண்ணாலும் சரி, இனிமே சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுத்துவார். நவம்பர் பதினஞ்சு தான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. அப்ப இனிமேதான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பயங்கரமான யோகம் இருக்கு. ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசி அதிபதியை பாக்குறாரு. அப்ப தொழிலை ஆக்டிவேஷன் பண்ணிடுவார்.
கடன் கேட்டால் கடன் கிடைக்கும், லோன் கேட்டால் லோன் சாங்ஷன் ஆகும், உடம்பு சார்ந்த பிரச்சனை குறையும், இனிமே குறைஞ்சிரும். இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமாக அமைச்சு கொடுக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினாக கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், மருத்துவத்துறை சூப்பராக இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை நல்லா, ஏன்னா நிறைய பேர் இதில் இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நகை கடை வச்சிருக்கவங்க, வெளிநாட்டில் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா இருக்கு. நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் பாருங்க சூப்பரா ஒரு வெற்றி பக்கம் உங்க பக்கம் வர்றது வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இது அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எல்லாமே தன்மானத்தோட இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பெறக்கூடிய நபர்கள் யாருன்னா அஸ்வினில பிறந்தவங்க தான். இனிமே வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர்பதை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எதிரிகள் இருக்க மாட்டாங்க, நோய் தாக்கங்கள் இருக்காது, உடம்பு பிரச்சனை இருக்காது, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக வரும். அதே மாதிரி பாருங்க, கவர்மெண்ட் சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம், அரசாங்கம் மூலம் வெற்றிகள், குழந்தை பாத்தியங்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இட சொந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்தை, அதாவது அஸ்வினிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பரணி பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க, நாகரிகமா இருப்பீங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிப்பீங்க. இனிமே இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்கம் மூலம் அனுகூலம், வீடு கட்டக்கூடிய யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. ஒரு சுப செலவு, சுபகாரியம் குடும்பத்தை நடக்க போகுது பாத்துங்க பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்ப எல்லாமே வெற்றியா அழகா ஒரு அமைப்பா அமைச்சு கொடுக்குறாரு இந்த டிசம்பர் மாசம் சூப்பர் டைமிங். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலயுமே இவங்க எப்போதுமே தன்மானத்துக்கு யாருன்னா இவங்க தான் அதிபதி. தைரிய குணம், தன்மானம் எல்லாமே பார்க்கக்கூடிய நபரா இருப்பாங்க. இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருதுங்க. உங்களுக்கு நிறைய விலை சார் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் லாபங்கள், பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் மேச ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.